நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஸ்டீவ் ஸ்மித் அவர்கள் களத்தில் ரொம்பவே கோவமாக virat kohli அவர்கள்கிட்டையும் இந்திய வீரர்கள்கிட்டையுமே நடந்துக்கிட்டாலுமே கூட போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் எந்த ஒரு ஈகோவுமே இல்லாமல் virat kohli அவர்கள் செய்த செயல்தான் தற்போது பார்த்தீங்கன்னா அனைவராலுமே பாராட்டப்பட்டு வருது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். அரையிறுதிப் போட்டியில் தற்போது champions trophy தொடரில் இந்தியாவும் australia வும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண australia பேட்டிங்கை தேர்வு பண்ணாங்க. துபாயில் இந்த ஒரு ஆடுகளம் பார்த்தீங்கன்னா முழுக்க பந்து வீச்சுக்கு சாதகமாகவே இருந்துச்சு. ஆரம்பத்திலே இந்திய அணி ஒரு சில விக்கெட்டுகளை வீழ்த்தி இருந்தாலுமே ஒவ்வொரு பேட்ஸ்மேனுமே நிலையான ஒரு பங்களிப்பை கொடுக்க australia அணி பார்த்தீங்கன்னா ஐம்பது ஓவர்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி அறுபத்தி நாலு ரன்களை குவிச்சாங்க. அந்த அணியில் அதிகபட்சமாக கேப்டனான ஸ்டீவ் ஸ்மித் எழுபத்தி ஓரு ரன்களையும் அலெக்ஸ் கேரி அறுபத்தி ஓரு ரன்களையும் குவிச்சாங்க. டிராவிஸ் ஹெட் முப்பத்தி ஒன்பது ரன்களை குவிச்சிருந்தாங்க. இந்திய அணி தரப்புல முகமது ஷமி மூன்று விக்கெட்டுகளையும் வருண் சக்கரவர்த்தி மற்றும் ரவீந்திர ஜடேஜா தலா இரண்டு விக்கெட்டுகளையும் அக்ஷர் பட்டேல் மற்றும் ஹார்திக் பாண்டியா தலா ஒரு விக்கெட்டையும் வந்து வீழ்த்தியிருந்தாங்க. அதற்கு பிறகு இருநூத்தி அறுபத்தி ஐந்து அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி இந்திய வீரர்கள் களமிறங்கினாங்க. டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனான rohit sharma வும் சுப்மன் கில்லும் களமிறங்கி பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் எட்டு ரன்கள்லையும் rohit sharma முப்பத்தி மூணு ரன்களையும் தன்னுடைய விக்கெட்டை இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா shreyas iyer மற்றும் virat kohli இவங்க இரண்டு பேரும் இணைந்து அணியை ஒரு சரிவில் இருந்து மீட்டினாங்க. நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்த போது shreyas iyer தன்னுடைய விக்கெட்டை இழந்துட்டாங்க. அதற்கு பிறகு எண்பத்தி நாலு ரன்களில் virat kohli தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் kl rahul மற்றும் ஹார்திக் பாண்டியா இரண்டு பேரும் நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்திய அணியை வெற்றிக்கு அருகில் அழைத்துட்டு போயிட்டாங்க. ஹார்திக் பாண்டியா தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா kl rahul சிக்ஸர் அடித்து தன்னுடைய ஆட்டத்தை நிறைவு பண்ணாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா australia அணி கேப்டனான ஸ்டீவ் ஸ்மித் ரொம்பவே கோபமாக காணப்பட்டாங்க. காரணம், அவங்க பார்த்தீங்கன்னா நீண்ட வருடத்துக்கு பிறகு அவங்களிடம் கேப்டன்ஷிப் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாது ரொம்பவே முக்கியமான இந்த ஒரு அரையிறுதிப் போட்டியில் இந்தியாவை வீழ்த்தி ஆக வேண்டும் அப்படின்னு அவங்க உறுதியோடு இருந்தாங்க. அது களத்தில் அடிக்கடி வந்து வெளிப்பட்டுச்சு. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா அவர்கள் பந்து வீசும்போது லபுஷானே அவர்கள் மீது மோதிட்டாங்க. அப்போது லபுஷானே கிரீஸை விட்டு வெளியில் ஓட முயற்சி பண்ண போது அவங்க மீது மோதியதன் காரணத்தினால ரவீந்திர ஜடேஜா அவரை இழுத்து பிடிச்சாங்க. விளையாட்டுக்கு அவங்க பண்ண இந்த ஒரு செயல்னால பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித் ரொம்பவே கடுப்பாகி இது தொடர்பாக அவங்க நடுவரிடம் புகார் தெரிவித்தாங்க. அதே போல் virat kohli அவர்கள் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டபோது அவங்க கிட்டையும் ஸ்டீவ் ஸ்மித் வாக்குவாதம் பண்ணாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா பவுலிங் பண்ண வரும்போது அவருடைய கையில் இருந்த டேப்பை வந்து அகற்றுமாறு ஸ்டீவ் ஸ்மித் அவர்கள் வந்து நடுவரிடம் வந்து சொன்னாங்க. காரணம், அந்த டேப்பை வச்சு ரவீந்திர ஜடேஜா ஸ்பின் செய்வதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் கள நடுவர் ரவீந்திர ஜடேஜா அவருடைய கையில் இருந்த டேப்பை வந்து அகற்றுமாறு அவங்க சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு டேப்பை அகற்றியதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா தொடர்ந்து பந்து வீசினாங்க. ஆனால் அதற்கு பிறகு தான் ஜடேஜாவுக்கு இரண்டு விக்கெட்டுகள் கிடைச்சிது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் இந்த போட்டியில் ரொம்பவே கோபமாக காணப்பட்ட ஸ்டீவ் ஸ்மித் அவர்கள் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க மைதானத்தில் ரொம்பவே சோகமாக வந்து இருந்தாங்க. அப்போது virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் பேசாமல் நேராக ஸ்டீவ் ஸ்மித் அவர்களை நோக்கி ஓடி போய் அவரை கட்டி தழுவி ஆறுதல் தெரிவித்தாங்க. virat kohli அவர்கள் எந்த ஒரு ஈகோவுமே இல்லாமல் ஸ்டீவ் ஸ்மித் அவர்களை நோக்கி இவங்க செய்த செயல் தான் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.